My choice is always onion dosa.
Vegetable dosa.
It's my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
நீட் தேர்விற்கு எதிராக பொய்யான குற்றச்சாட்டுகளுடன் மாணவி ஆயுஷி பட்டேல் தொடர்ந்த வழக்கை அலகாபாத் உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இளநிலை மருத்துவ படிப்புகளில் சேருவதற்கான நீட் நுழைவுத் தேர்வு கடந்த மாதம் 5ஆம் தேதி நடந்தது. தேர்வுக்கான வினாத்தாள் முன்கூட்டியே வெளியானதாக புகார் எழுந்தது. மேலும் 1563 மாணவர்களுக்கு கருணை மதிப்பெண் வழங்கப்பட்டதும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்நிலையில் ஆயுஷி பட்டேல் என்ற மாணவி OMR தாள் கிழிந்ததால் NTA தனது முடிவை அறிவிக்க தவறியதாக குற்றம் சாட்டினார். மேலும் 715 மதிப்பெண்களை பெற்ற இவர் 335 மதிப்பெண்கள் வழங்கப்பட்டுள்ளதாக வீடியோ வெளியிட்டார். ஆயுஷி பட்டேலின் வீடியோவை காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி பகிர்ந்து தேர்வு முடிவுகளில் முரண்பாடுகள் இருப்பதாக அவர் கூறியதை ஆதரித்தார். ஆயுஷி பட்டேல் நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்தார். அந்த மனுவில் தன்னுடைய OMR விடைத்தாள் கிழிந்துள்ளதாகவும் குறைவான மதிப்பெண் வழங்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். மேலும் தனது OMR தாளை கைமுறையாக மதிப்பீடு செய்ய வேண்டும், NTAவிற்கு எதிரான விசாரணை மற்றும் தற்போதைய சேர்க்கை கவுன்சிலிங்கை நிறுத்த வேண்டும் என்று கோரினார். நீதிமன்ற உத்தரவின் பேரில் NTA Ayushi பட்டேலின் அசல் OMR தாளை வழங்கியது. அதில் எந்த சேதமும் இல்லை என்று கூறியது. இதை பார்த்த நீதிமன்றம் ஆயுஷி வழங்கியது போலி ஆவணங்கள் என்று கூறி மனுவை தள்ளுபடி செய்தது. மேலும் அவர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க NTAவிற்கு சுதந்திரம் உள்ளது என்று கூறியது. மனுதாரர் போலி ஆவணங்களை சமர்ப்பித்துள்ளார். அத்தகைய சூழ்நிலையில் இந்த மாணவி மீது NTA சட்ட நடவடிக்கை எடுப்பதை தடுக்க முடியாது என்று நீதிமன்றம் கூறியது. ஆயுஷி பட்டேலுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கான தங்கள் விருப்பத்தை NTA நீதிமன்றத்தில் உறுதி செய்தது. ஆயுஷி பட்டேலின் மனுவை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்ததை அடுத்து பாஜக தேசிய செய்தி தொடர்பாளர் ஷஷாத் பூனாவாலா பிரியங்கா காந்தியை குறிவைத்துள்ளார். இது குறித்து அவர் கூறுகையில், பிரியங்கா காந்தி போலிகளை பரப்புகிறார், பொய்களை பெருக்குகிறார். பிரியங்கா காந்தி மன்னிப்பு கேட்க வேண்டும், அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். மாணவி ஆயுஷி பட்டேலின் பொய் குற்றச்சாட்டுகளின் பின்புலத்தில் இருப்பவர் யார் என்று தமிழக பாஜக மாநில செயலாளர் வினோஜ் செல்வமும் கேள்வி எழுப்பியுள்ளார். இது போன்ற பொய் குற்றச்சாட்டுகளின் பின்புலத்தில் இருப்பவர் யார், அவர்களின் நோக்கம் என்ன என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.